நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலையில் வருஷத்தில் எல்லா நாட்களுமே கிரிவலம் சென்று வழிபடுவதற்கு ஏற்ற நாட்களாக சொல்லப்பட்டாலும் பௌர்ணமி நாளில் அதிக அளவில் பக்தர்கள் கிரிவலம் வந்து வழிபாடு செய்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய வழக்கம் எப்படி ஏற்பட்டது, முதல் முதல்ல கிரிவலம் சென்றது யார், எதற்காக கிரிவலம் சென்றாங்க என்ற புராண கதையை திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் பக்தர்கள் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. அந்த வகையில் திருவண்ணாமலை கிரிவலத்தை நம்ம எங்கிருந்து தொடங்க வேணும், எங்கே முடிக்க வேணும், செப்டம்பர் மாதத்திற்கான கிரிவலம் தொடங்கக்கூடிய நேரம் என்ன, முடியக்கூடிய நேரம் என்ன, அந்த நேரத்தில் நம்ம எப்படி கிரிவலம் செல்ல வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாளில் பௌர்ணமி வருது. அன்றைய நாளில் காலை ஒன்று நாற்பத்தொரு மணிக்கு திதி தொடங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி திங்கட்கிழமை காலை பதினொன்று முப்பத்தி எட்டு மணி வரை திதி முடிவடைங்குதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கு சிறப்பான நேரமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் பௌர்ணமி கிரிவலம் திருவண்ணாமலையில் போனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். கிரி என்றால் மலை, வலம் என்றால் சுற்றுதல். மலைகளை வரும் வலம் வருவதே கிரிவலம் என்றும் அழைக்கப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளில் நீங்கள் கிரிவலம் போனீங்கன்னா அனைத்து விதமான பாவங்களும் விலகி உங்களுடைய வாழ்க்கையில் புண்ணியமானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை விட முக்கியமானதாக நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும். முத்தி என்று சொல்லக்கூடிய பிறவா நிலையை அடையக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரிவலம் போகும்போது எப்போதுமே நீங்கள் இடப்பக்கமாகத்தாங்க நடந்து போக வேணும். இது வலப்பக்கம் சித்தர்கள், தேவர்கள் போன்றவங்க வலம் வருவதாக ஐதீகமாக சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா பக்தர்களை தன்னை நோக்கி ஈர்த்து கொண்டு அவர்களுக்கு ஞானமும் முக்தியும் அருளும் கொடுக்கக்கூடிய தலமாகவும் திருவண்ணாமலை தலம் இருக்குதுங்க. கைமேல் பலன் தரக்கூடிய வழிபாடாக கிரிவல வழிபாடு சொல்லப்படுது. திருவண்ணாமலையில் வருஷத்தில் எல்லா நாட்களுமே கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்றாங்க கூட பௌர்ணமி நாளில் அதிக அளவு பக்தர்கள் கிரிவலம் செல்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க.
திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே நம்முடைய எல்லோருடைய நினைவுக்கு வரக்கூடியது கிரிவல வழிபாடுதாங்க. எத்தனையோ கோவில்களை மலையை வலம் வந்து வழிபடக்கூடிய முறை இருந்தாலும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் மட்டுமே மகத்தான பலன்கள் கிடைக்கும், முத்தி கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இங்கு மட்டுமே சிவனே மலையாக அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வர்றாரு. மலையை வலம் வந்து வணங்குவது சிவனை வலம் வந்து வணங்குவதற்கு சமமாகவும் சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலையில் கிரிவலம் எப்படி உருவானது என்பதற்கு ஒரு புராண கதை ஒன்றும் சொல்லப்பட்டிருக்குது. அது என்ன கதை அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. புராணத்தின்படி பார்த்தீங்கன்னா ஜோதி வடிவமாக தோன்றி விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் காட்சி அளித்த பிறகு மலையாக அமர்ந்த அண்ணாமலையாரே இங்கு கிரிவலத்தை தொடங்கி வைத்தார் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க. அவர் நடத்திய ஒரு திருவிளையாடல் தான் கிரிவலம் தோன்ற காரணமாகவும் அமைஞ்சிருக்குது. அந்த திருவிளையாடலால தான் திருவண்ணாமலையில முதல் முதல்ல கிரிவலமானது தோன்றியிருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதன்படி பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல திருவண்ணாமலையில் கிரிவலம் போனது பார்வதி தேவி தாங்க. அது மட்டும் இல்லாமல் லிங்க வழிபாடு, லிங்கோத்பவர் வழிபாடு தோன்றியதும் திருவண்ணாமலையில தான் அப்படின்னு சொல்லப்படுது. இது சிவனுக்கு விருப்பமான தலமாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஒரு முறை பார்த்தா கைலாயத்தில் சிவபெருமானின் இரண்டு கண்களையும் பார்வதி தேவி மூடியதால் உலகம் இருண்டு உயிரினங்கள் அனைத்துமே துன்பப்பட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. இதனால தான் பார்வதி தேவிக்கு தோஷம் ஏற்பட்டிருக்குது. அந்த தோஷத்திற்கு பரிகாரம் தேட வேண்டிய நிலை ஏற்பட்டதால் பார்வதி தேவி திருவண்ணாமலைக்கு போய் தவம் இருக்க தொடங்கியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு தவத்தை கண்டு மனம் இறங்கிய சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அவருக்கு காட்சி கொடுத்துருக்குறாங்க. வேண்டிய வரத்தை கேள் என்று சிவபெருமான் பார்வதி தேவியிடம் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பார்வதி தேவி உங்களை என்றென்றும் பிரியாது இருக்கும்படி உங்கள் உடல்ல பாதியை தந்தருள வேணும் அப்படின்னு வரம் கேட்டிருக்கிறாங்க. அதற்கு சிவபெருமான் அப்படியானால் நீ என்னை சுற்றி வர வேணும் என்று சொல்லியிருக்கிறாரு. அதை கேட்ட பார்வதி தேவி திருவண்ணாமலையில ஈசனே மலையாக இருப்பதால அந்த மலையை சுற்றி வந்திருக்கிறாங்க. மலையை வலம் வருதல் என்பது சிவபெருமானையே சுற்றி வருவதற்கு சமமாகவும் சொல்லப்படுவது என்பதை உணர்த்துவதால தான் தலை மீது கை கூப்பியபடி வலம் வந்திருக்கிறாங்க. அவருக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில நேர் அண்ணாமலை அருகே ரிஷப வாகனத்திலும் ஈசானிய பகுதியில ஒளி ரூபத்திலும் இரண்டு இடங்கள்ல காட்சி கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு தன்னுடைய உடல்ல இடது பாகத்தை வழங்கி தன்னோடு ஐக்கியமாக்கி கொண்டார். அர்த்த நாளீஸ்வரராக காட்சி கொடுத்திருக்கிறாரு சிவபெருமான். அப்போ பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி நான் தங்களை சுற்றி வந்ததால் என்னை ஆசிர்வதித்து போல திருவண்ணாமலையில் மலையை கிரிவலம் வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுக்கும் உங்களுடைய அருள் ரொம்ப ரொம்ப முக்கியம், நீங்கள் அருள் வழங்க வேணும் அப்படின்னு சிவபெருமான்கிட்ட வேண்டியிருக்கிறாங்க. அதற்கு சிவபெருமானும் சம்மதிச்சுக்காரு. இந்த முறையில தான் திருவண்ணாமலையில் கிரிவலம் நடைமுறை பழக்கத்துக்கு வந்தது அப்படின்னு சொல்லப்படுது. பார்வதி தேவியை தொடர்ந்து மற்ற கடவுள்கள், தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், மகான்கள் என எல்லோருமே வந்து திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து ஈசனாகிய அண்ணாமலையாருடைய அருளை பெற்றிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து தான் சித்தர்களின் வழிகாட்டுதலின் பேரில் சாதாரண மனுஷங்களும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லக்கூடிய பழக்கமானது வந்திருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தமிழகத்தில் பஞ்சபூத தலங்களில் அக்னித்தலமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயமாகும். திருவண்ணாமலையை நினைத்தாலே முத்தி தரும் தலம் அப்படின்னு சொல்லலாங்க. ஆலய அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமுலை அம்பிகையையும் தரிசனம் செய்வது எவ்வளவு சிறப்பானதோ அதை விட ஆனந்தத்தை தரக்கூடியது. அதே அளவு இறைவனை மனதில் நினைத்து கொண்டு இந்த மலையை கிரிவலம் வருது வருவதனால நம்முடைய உடலும் உள்ளமும் நலமடையுது அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் போகும்போது வழியில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களை நம்ம வழிபட வேணும். அந்த அஷ்டலிங்கங்கள் எவை அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம் போன்ற லிங்கங்களை நம்ம கிரிவலம் போகும்போது வழிபட்டுட்டு போவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மொத்தம் பதினாலு கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கக்கூடிய கம்பீரமாக காட்சி தரக்கூடிய அண்ணாமலையை சுற்றி எக்கோண வடிவில் எட்டு சிவலிங்கங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு லிங்கத்திற்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வழியில் ஆதி அண்ணாமலை, நேரு அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள், பதினாறு விநாயகர் கோவில்கள், ஏழு முருகன் கோவில், ஆதி காமாட்சி அம்மன் என மொத்தம் தொண்ணூற்றி ஒன்பது கோவில்கள் கொண்ட தெய்வீக கிரிவல பாதையாகவும் இந்த கிரிவல பாதை அமைஞ்சிருக்குதுங்க. இங்கு வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பானதாக சொல்லப்படுது. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் சேஷாத்ரி சுவாமிகள், ரமண மகரிஷி, யோகி ராம் சூரத்குமார் ஆகியோரது ஆசிரமங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கு வரக்கூடிய பக்தர்கள் அவங்க அவங்க தேவைகளுக்கு ஏற்றபடி முன்பதிவு செய்து கொண்டு இங்கு அறைகள் எடுத்து தங்கி கிரிவல பாதையில் நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. நிறைமாத கர்ப்பிணி ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போது தன்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையை மட்டும் நினைத்து கொண்டு எப்படி போவாங்களோ அதே போல் கிரிவலம் போகும்போது நம்ம சிவபெருமானை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு கிரிவலம் போக வேணுங்க. நம்ம கிரிவலம் போகும்போது சிவபெருமானுடைய திருப்பெயரை உச்சரித்து கொண்டு பக்தியுடன் நடந்து போவது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க. கிரிவலம் போகக்கூடிய வழியில் பார்த்தீங்கன்னா எறும்பு புற்று இருந்துச்சுன்னா அந்த எறும்பு புற்றுக்கு நீங்கள் அன்னம் வைக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் இருந்துச்சுன்னா அதை வைப்பது இன்னுமே பெரும் புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. எத்தனை ஆயிரம் எறும்புகள் அந்த இனிப்பையும் அன்னத்தையும் சாப்பிடுதோ அத்தனை ஆயிரம் உயிர்களை உணவிட்ட புண்ணிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் கிரிவலத்தை தொடங்குவது எங்கிருந்து தொடங்க வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் முதல்ல திருவண்ணாமலை கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்னாடி அண்ணாமலையார் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பூத நாராயணன் நீங்கள் தரிசித்த பிறகு அவருடைய அனுமதியை நீங்கள் பெற வேணுங்க. அதற்கு பிறகு பூத நாராயணர் தான் திருவண்ணாமலையில் காவல் தெய்வமாக இருக்கக்கூடியவர். அவரை வணங்கிய பின்னாடி வழியில் இருக்கக்கூடிய இரட்டை பிள்ளையாரை நீங்கள் வணங்க வேணும். அதற்கு பிறகு ஆலயம் சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்பிகையும் நீங்கள் தரிசனம் செய்ய வேணும். அதற்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ராஜகோபுரம் வணங்கிய பின்னு மலையை வலம் வர தொடங்க வேணுங்க. இப்படித்தாங்க நீங்கள் கிரிவலத்தை தொடங்க வேணும். அதுதான் நியதியும் கூட. மேலுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் நீங்கள் கிரிவலம் செல்வது அனைத்தையும் விட சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் நீங்கள் கிரிவலத்தை எந்த நேரத்தில் தொடங்க வேணும், எந்த நேரத்தில் முடிக்க வேணும், கிரிவலத்தை எங்கிருந்து தொடங்க வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.